siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். பொங்கல் விழாவை கொண்டாட வந்த பாட்டி இங்கே முத்துவும் மீனாவும் போட்டியில் ஜெயிச்சதால் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ரோகிணி தான் முன்னாடி கண்டிப்பாக இந்த போட்டியெல்லாம் ஜெயிப்பான்னு இங்கே பேசிகிட்டு இருந்த விஜயா கிட்ட, பாத்தியா விஜயா, முத்து மீனா முன்னாடி ஓ மருமக ரோகிணியெல்லாம் ஒன்றுமே இல்லை. என் ம எனக்கு அப்போவே தெரியும் என் பேத்தி மீனாவும் இங்கே என் பேரன் முத்துவும் தான் இதில் ஜெயிப்பாங்கன்னு. நான் நினச்ச மாதிரியே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அத்தை இதெல்லாம் ஒரு போட்டியா? இதெல்லாம் என் மருமக ரோகிணி ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா மாமான்னு நினச்சா நம்ம கேட்காமலே கோடிக்கணக்கில் பணத்தை கொண்டு வந்து தருவாங்க. அதெல்லாம் இந்த மீனாவோட அம்மாவாலையும் வீட்டில் உள்ளவங்களாலையும் முடியுமா? அதனால் கிடைச்ச பணத்தை வீணாக செலவு பண்ணாமல் அதை வச்சு ஏதாவது நல்லபடியாக செய்ய சொல்லுங்க. அதை விட்டுட்டு கொஞ்சம் பணம் கிடைச்சாலே இந்த மீனாவையும் முத்துவையும் கையில் கடை கையில் பிடிக்க முடியாது. இதில் அஞ்சு லட்ச ரூபா பணம் வேற கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரியும். பொறுப்பான மருமக மீனா, அவளுக்கு தெரியாததை நீ சொல்லி கொடுக்குறியா? நீ முதல்ல மூணு மருமகளுக்கும் நல்ல ஒரு மாமியாராக இருக்க கற்றுக்க. அதை விட்டுட்டு ரோஹிணியை ரொம்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடாத அப்படின்னு ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே பாட்டி சொல்லும்போது விஜயாவும் பதில் பேசாமல் இருக்காங்க. ஆனால் ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. மீனாவும் முத்துவும் போட்டியில ஜெயிச்சிட்டாங்க, அதனால பாட்டி எப்பயும் போல என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பாட்டி ஊருக்கு போகிற வரைக்கும் இதே தான் செஞ்சிட்ருக்க போகிறாங்க அப்படின்னு ரோகிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே பாட்டியும் மனோஜ் கிட்ட, மனோஜ் நீ நிறைய படிச்சிருக்க, ஆனால் போட்டின்னு வந்தால் அதில் என்றைக்குமே நீ ஜெயிக்க மாட்டேங்கிற. அதே மாதிரி தான் உனக்குன்னு கடை இருக்குது, ஆனால் அதில் பெருசாக லாபம் பார்க்காம இங்கே அண்ணாமலையோட பணத்தை எடுத்து உனக்குன்னு கடையை ஆரம்பிச்சுக்கிட்டு குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்க. எப்போதான் நீ திருந்துவ? ஆமாம் இதெல்லாம் நீயா செய்கிறியா இல்லை இந்த ரோகிணி சொல்லி செஞ்சிட்ருக்கியா அப்படின்னு பாட்டி மனோஜ் கிட்ட கேள்வி கேட்க இங்கே ரோகிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏற்கனவே ஏதாவது பிரச்சனைனா உடனே மனோஜ் எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணி தானு என்ன சொல்லி மாட்டி விட்டுருவாரே. இப்போ பாட்டிக்கிட்டேயும் அப்படிதான் மனோஜ் சொல்ல போறாரு, நான் தான் அவமானப்பட்டு நிற்க போறேன் போல அப்படின்னு ரோகிணி பார்த்துட்டு இருக்க. உடனே மனோஜும், இல்லை பாட்டி ரோகிணி சொல்லி தான் செஞ்சேன், ஆனாலும் நானும் இதுக்கு இதெல்லாம் சரிதான், அப்பாவுக்கு இப்போ பணத்தை கொடுத்தா உடனே முத்துவும் ரவியும் வாங்கிப்பாங்க, எனக்கு எந்த பணமும் கிடைக்காது, என்னால் கடையை ஆரம்பிக்க முடியாதுன்னு நினச்சி தான் அப்பாவோ அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தையும் தராமல் ஏமாத்திட்டேன் பாட்டி. இதில் ரோகிணி மட்டும் காரணம் இல்லை, நானும் சேர்ந்து தான் பொய் சொல்லி ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் இப்படிலாம் சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? ரோகிணி பேச்சை கேட்டுக்கிட்டு நீ நடக்க போய் தான் இப்படியெல்லாம் நீ மாட்டிக்கிட்டு இருக்க. யாரையும் ஏமாத்தாம நேர்மையாக நீ இருந்தன்னா கண்டிப்பாக யார்கிட்டையும் ஏமாறவும் மாட்ட. உன் அப்பாவை ஒரு ஒரு விஷயத்துலையும் ஏமாத்திட்டு இருக்க, அதனால் உனக்கு பெரிய ஒரு வீடை தரேன்னு சொல்லி அந்த கதிருன்றவன் முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். இப்போ எப்படி கண்டுபிடிக்க போற, என்னதான் செய்ய போற? பெரிய கடையோட ஓனராக இருந்தால் பத்தாது, ரொம்ப தெளிவாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு பாட்டி மனோஜ் திட்டிட்டு இருக்கும்போதே உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி அந்த கதிரை கண்டுபிடிக்க நானும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கேன். சீக்கிரமாகவே பணத்தை கண்டுபிடிச்சி அண்ணாமலை அங்கிளுக்கு தர வேண்டிய பணத்தை நான் கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் இப்படி முத்து மீனா முன்னாடிலாம் எங்களை திட்டாதீங்க. நாங்கள் ஒன்றும் பெரிய தப்பு பண்ணலை. அந்த பணத்தை எடுத்து நானும் மனோஜும் வீண் செலவு ஒன்றும் செய்யலையே. இப்போ மனோஜுக்குன்னு ஒரு பெரிய கடை இருக்குது. முன்னாடிலாம் மனோஜ் படிச்சுட்டு எந்த வேலைக்கும் போகாமல் பார்க்கில் தானே இருந்தார். நல்லா சாப்பிட்டுட்டு இங்கே பார்க்கில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்த உங்கள் பேரை மனோஜ் இப்போ ஒரு கடையோட ஓனராக இருக்காருன்னா அதுக்கு காரணம் அண்ணாமலை மாமாவோட பணம் தான். அந்த பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம். நாங்கள் ஏமாத்தணும்னு நினைக்கல, ஆனாலும் இந்த மனோஜால நான் தான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதாம்மா ரோகிணி, நீ தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாச்சே. அப்படி இருக்கும்போது அண்ணாமலையோட பணத்தை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த ஜீவா பணத்தை கொடுத்த உடனே அண்ணாமலைக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துருக்கலாமே. என் பையனோட முப்பத்தஞ்சு வருஷ உழைப்புமா அது. அதை எடுத்து எப்படிம்மா நீ செலவு செய்வ? அந்த பணத்துக்கு அந்த பணத்தில் ரவிக்கும் முத்துவுக்கும் கூட பங்கு இருக்கே, அவங்களுக்கு தராம மொத்த பணத்தையும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வெளியில தெரியாதுன்றதுனால தானே நீயும் மனோஜும் சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் செய்றீங்க. ஆனால் முத்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டான் பார்த்தீங்களா? அதனால தான் இந்த ரோகிணி மேலேயும் மனோஜ் மேலேயும் மட்டும் எனக்கு என்றைக்குமே நம்பிக்கை வரவே வராது. விஜயா, நீ தான் ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பிட்டு இருக்க. ஆனால் ஏன் இப்போ வரைக்கும் ரோகிணியை பார்க்க அவங்க சொந்தக்காரங்க யாருமே வரல? ஏன் இங்கே மனோஜுக்கு ஏதாவது உதவி செய்யணும், பெரிய கடை வைக்கணும்னா இந்த ரோகிணி அவங்க அப்பா கிட்ட பணத்தை கேட்டு வாங்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு என் பையன் அண்ணாமலையோட பணத்தை எடுத்துக்காக இந்த ரோகிணி எடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் பொறுமையாக இருங்க, இதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. இப்போதைக்கு மறுபடியும் இதை பெருசாக்குனா அப்புறம் பிரச்சனை தான் வரும். நானும் ரோகிணி கிட்ட சொல்லிட்டேன், சீக்கிரமாகவே உன் மாமா கிட்ட இங்கே மனோஜுக்கு தேவையான பணத்தெல்லாம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரோகிணியும் அவள் மாமா கிட்ட பேசியிருக்கா, சீக்கிரமாகவே பணத்தையும் வாங்கி கொடுத்துருவா. அந்த கதிரையும் கண்டுபிடிச்சி ஏமாந்த பணத்தையும் ரோகிணி திருப்பி வாங்கிடுவா. உங்களுக்கே தெரியும், மனோஜ் பெருசாக புத்திசாலித்தனமாக நடந்துக்கலனாலும் ரோகிணியை பற்றி தெரியும்ல, பெரிய திறமசாலி, பார்லரோட ஓனராக இருக்கானா சும்மாவா? அதனால ரோகிணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் வீட்டுக்காரரோட பணமும் கிடச்சிரும், கதிர்கிட்ட ஏமாந்த பணத்தையும் அவ தேடி கண்டுபிடிச்சிருவாத்த, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு ரோகிணிக்காக பேசிகிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்து விஜயா. அந்த சமயம் ரோகிணிக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே ரோகிணியும் அங்கே ஃபோனை பார்த்துட்டு, இந்த சிட்டு எதுக்காக இப்போ எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கான், ஃபோனை இப்போதைக்கு எடுத்தா வசமாக மாட்டிப்போம், அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே உடனே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போன ரோகிணியும் வெளியில் வந்துட்டு, அத்தை எனக்கு கிளைண்ட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அங்கே பார்லரில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு பாட்டிக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. அது என்ன ஃபோன் வந்த உடனே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இந்த ரோகிணி அவ பாட்டுக்கு வெளியில கிளம்பி போறா, அப்படி யார் ஃபோன் பண்ணியிருப்பான்னு தெரியலையே. இந்த விஜயா ரோகிணியை ரொம்ப நம்பிட்டு இருக்கா. ஆனால் அந்த ரோகிணி ஏதோ ஒரு பெரிய உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மறைக்கிற மாதிரில தெரியுது அப்படின்னு பாட்டியை சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இருக்க மனோஜ் சாப்பிடாம ரொம்பவே சோகமாக இருக்கிறத விஜயா கவனிச்சுட்டு, ஆமாம் மனோஜ், நீ என்ன எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேங்கிற, ரோஹிணி மேலே உனக்கு என்ன கோவம், அன்னைக்கு உனக்கும் ரோஹிணிக்கும் என்ன தான் பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்ல, அம்மா அதை தான் நான் உங்ககிட்ட கேட்க சொன்னேன், நீங்கள் தான் எதையும் கேட்காம அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்ல, அப்படி ரோஹிணி என்ன சொன்னா அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அன்னைக்கு ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் வந்தது, ரோஹிணிக்கு பதிலாக நான் எடுத்து பேசினேன், ஆனால் அங்கே ஒரு வீட்டு வாடகையை வந்து கொடுக்கலன்னு ஒரு ஓனர் ஃபோன் பண்ணி பேசினாருமா, அதான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்தது, நீ இங்கே இருக்கும்போது நீ எதுக்கு இன்னொரு வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும்னு கேள்வி கேட்டால், என் ஃப்ரெண்டுக்கு இப்போதைக்கு வேலை இல்லை, அவளுக்கு உதவி செய்கிறதுக்காக அவ அவ வீட்டு வாடகையை நான் கட்டுறேன்னு சொல்கிறா. இப்படி ஒவ்வொன்றா மறைச்சிக்கிட்டே இருக்கிற ரோகிணி நிறைய பொய் சொல்கிற மாதிரி தோணுதுமா. அது மட்டும் இல்லாமல் உண்மையை கேட்டால் ரோகிணி அப்படி தான் நான் செய்வேன், உனக்கு என்ன, இது என்னுடைய பணம்னு வேற கேட்குறா, என்ன நீ நம்ப மாட்டியா, ஏன் சந்தேகப்படுற அப்படின்னு கோவப்படுறாமா. மொத்தத்தில் ரோகிணி வர வர என்கிட்ட நிறைய உண்மையெல்லாம் மறைச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, ரோகிணியா இப்படியெல்லாம் பேசுனா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. ஆமாம்மா, அந்த ரோகிணி வர வர ரொம்ப திமிரா பேசுகிறா, என்னவோ பார்லரில் அவள் தான் ரொம்ப சம்பாதிக்கிற மாதிரியும், நான் எது கேட்டாலும் நீ இப்போ அந்த கடையோட ஓனர் கிடையாது, உன் அப்பா தானே ஓனரு, நீ வெறும் ஸ்டாஃபாக தானே வேலை பார்க்குற, ஆனால் நான் இப்போ பார்லரோட ஓனர், என்னுடைய வழிக்கு நீ வராத, என்னை பற்றி நீ என்ன கேட்டாலும் நான் இப்படி தான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு ரொம்ப எதிர்த்து பேசுகிறாமா. ரோகிணியை பற்றின உண்மையை என்னால் கண்டுபிடிக்கவே முடியல, ஆனால் ரோகிணி நிறைய பொய் சொல்லி மறைக்கிறான்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு விஜயா கிட்ட மனோஜ் பேசிகிட்டு இருக்க விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த ரோகிணி என்ன இப்படியெல்லாம் மனோஜை மதிக்காம பேசியிருக்கா, இன்னைக்கு வரட்டும் என்ன ஏதுன்னு கேட்டுடுறேன் அப்படின்னு கோவத்தில் இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, வேண்டாமா, ஏற்கனவே நான் இப்படி பேச போய் தான் நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, அப்புறம் இதையும் உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டியான்னு கேள்வி கேட்டு ரோகிணி திட்ட ஆரம்பிச்சிருவா, அப்புறமா இதெல்லாம் பேசிக்கலாம், பாட்டி ஊருக்கு போகட்டும், அதுக்கப்புறமா ரோகிணி கிட்ட இதை பற்றி கேட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். ஆனால் பாட்டி இதெல்லாம் கவனிக்கிறாங்க. மனோஜ் கிட்டயே ரோகிணி இப்படியெல்லாம் பேசுறானா கண்டிப்பாக மனோஜுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அப்போ ரோகிணி பொய் சொல்லி நிறைய விஷயத்த மறைச்சிருக்கா போலயே, உண்மை என்னன்னு மனோஜுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் எதிர்த்து பேசிட்டு இருக்கா போல, என்ன ஏதுன்னு முத்துக்கிட்ட சொல்லி சீக்கிரமாவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாட்டி. இங்கே பார்லருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த ரோகிணியும் வீட்டு வேலை எதையுமே செய்யாமல் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மீனா பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்ருக்க உடனே பாட்டியும், என்ன மீனா எல்லா வீட்டு வேலையும் நீ தான் செய்யணுமா அப்படின்னு கேட்க, நம்ம வீடு தானே பாட்டி, நான் தானே செய்யணும், எல்லாரும் டயர்டாக இருப்பாங்க, ஆனால் எனக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு பழகி போச்சுல்ல, நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, உங்களுக்கு காஃபி ஜூஸ் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் பாட்டி, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், இங்கே இந்த பக்கமே நீங்கள் வரதில்லை, இப்போ தானே வந்திருக்கீங்க, நான் உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான் மீனா, நான் உன்கிட்ட நிறைய பேசணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் நீ வெளியில் பூ கொடுக்க போயிடுற, இல்லைனா வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்க, எப்போ தான் இந்த பாட்டி ஆசை ஆசையாக என் பேத்தி மீனா கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே விஜயா வராங்க. உடனே விஜயாவும், அத்தை என்னத்தை மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீ தான் மீனாவை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டிக்கிற, மீனா கிட்ட நானும் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்ல, ஆமாம் விஜயா, வீட்டில் மூணு மருமக இருக்கும்போது ரோகிணி மட்டும் இங்கே அவள் பாட்டுக்கு வேலைக்கு போகிறா, வீட்டுக்கு வந்தால் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா, அவள் உட்காந்து நல்லா டிவி பார்க்குறா, ஃபோனில் அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா, வீட்டு வேலை எதையும் செய்ய மாட்டேங்கிறா. ரோகிணி மூத்த மருமக தானே, உனக்கு பிடிச்ச மருமக தானே, அதனால வீட்டு வேலையை செய்யக்கூடாதுன்னு வச்சிருக்கியா? இன்னும் நீயும் திருந்தலை, அந்த ரோகிணியவும் திருந்த விட மாட்டேங்கிற. ஆனால் மீனாவை பாத்தியா, யாருமே சொல்லாமையே வெளியில போய் வேலை செய்யறது, டெக்கரேஷன் ஆர்டர் செய்யறதுன்னு வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் ரொம்பவே பொறுப்பாக செஞ்சிட்ருக்கா. எப்போ ரோகிணி மீனா மாதிரி மாறுறது அப்படின்னு சொல்ல, அத்தை ரோகிணி மீனா மாதிரி மாறவே வேண்டாம் அத்தை, ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு, மீனா மாதிரிலாம் அவள் ஆகணும்னு அவசியமே இல்லையே. அப்படி இருக்கும்போது மீனா வீட்டு வேலையெல்லாம் செய்யட்டும் த, ரோகிணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா, அவள் அங்கேயும் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீட்லேயும் வந்து எப்படித்தான் வேலை செய்ய முடியும். ஆனால் மீனா அப்படி இல்லையே, அந் பத்தோ நூறோ சம்பாதிக்கிறா, அதுக்காக வீட்டு வேலையை செய்யாமல் இருக்க முடியுமா? அதனால தான் மீனா வீட்டு வேலையை செய்ய மற்ற மருமக எல்லாரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே விஜயா சொல்லும்போது பாட்டிக்கு ரொம்பவே கோவம் வருது. விஜயா இப்படியெல்லாம் பேசாத விஜயா, உனக்கு தெரியுமா ரோகிணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான்னு? இல்லை நீ தான் பார்லரில் போய் பார்த்துருக்கிறியா என்ன நடக்குதுன்னுட்டு? எதுவுமே தெரியாம நீ பாட்டுக்கு ரோஹிணியை பற்றி புகழ்ந்து பேசாத, எனக்கும் தெரியும். ஏன் சொல்லப்போனால் நானே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், என்னால் முடியும் போது ரோஹிணியால் முடியாதா என்ன? அதெல்லாம் பெரிய ஒரு விஷயமே இல்லை. நிறைய சம்பாதிச்சா வீட்டு வேலையை பார்க்கக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? முதல்ல நீ பொறுப்பாரு விஜயா. மீனா நீ வாமா, எனக்கு காஃபி எடுத்துட்டு வா மீனா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. உடனே விஜயாவும், மீனா ரொம்ப சந்தோஷப்படாத, என்னை எங்கள் அத்தை திட்டினா உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, எங்கள் அத்தை ஊருக்கு கிளம்பட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன், சீக்கிரமாக போய் வீட்டு வேலையெல்லாம் பாரு, எங்கள் அத்தை என்னை திட்டும்போது உடனே வந்து நின்று சிரிச்சுக்கிட்டு வேற நிற்கிறியே அப்படின்னு மீனாவை பார்த்து விஜயா திட்ட ஆரம்பிச்சுட்டு அங்கே போகிறாங்க. பாட்டி ரூமுக்கு போகும்போது ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே பாட்டியும் அங்கே நின்று ரோஹிணி என்ன செய்கிறாங்கன்னு பார்க்க, ரோஹிணி அந்த ஃபோனை பார்த்த உடனே பயந்துக்கிட்டு, இந்த சிட்டி எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கான், நான் ஏற்கனவே ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும், மறந்துட்டேன், பார்லர்லேருந்து வந்த உடனே இந்த சிட்டியை பற்றி நான் யோசிக்கவே இல்லையே, சரி என்னன்னு கேட்போன்னு சொல்லிட்டு சிட்டி ஃபோன் பண்ணப்ப இந்த ரோஹிணி எடுத்து பேசுகிறாங்க. என்ன சிட்டி, நான் வீட்டில் இருக்கும்போது ஃபோன் பண்ணாதீங்கன்னு எத்தனை முறை சொல்கிறது, எதுக்காக மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட வாங்கின அந்த கடனுக்காக மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக தானே கொடுக்குறேன், அப்புறம் என்ன சிட்டி, அந்த அந்த கதிரோட ஃபோட்டோ கிடச்சா நானே வந்து கொடுத்துருப்பேனே, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே இங்கே சிட்டியை சிரிச்சுக்கிட்டே, இல்லை ரோகிணி மேடம், அந்த கதிரோட ஃபோட்டோ கிடச்சிருச்சா, இல்லை அந்த கதிரை பற்றி கண்டுபிடிக்கிற வேலையையும் பொறுப்பையும் என்கிட்ட கொடுத்தீங்களே, அதை பற்றி விசாரிக்கலாமேன்னு ஃபோன் பண்ணால் நீங்கள் என்ன இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து சிட்டி. அதுக்குடனே ரோகிணியும், நான் உங்களை திட்டலை சிட்டி, நீங்கள் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க, எனக்கு பண உதவியும் செஞ்சுருக்கீங்க, அந்த மீனா முத்துவை வசமாக மாட்டி விடுறதுக்கும் உதவி செஞ்சுருக்கீங்க, நான் அதை பற்றியெல்லாம் பேசலை, நான் வீட்டில் இருக்கேன், ஊர்லேருந்து பாட்டி வந்திருக்காங்க, நான் உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா மறுபடியும் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும், ஏற்கனவே முப்பது லட்ச ரூபா பணத்தை கதிர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன், என் மாமனாரோட பணத்தை வேற நான் வந்து வீண் செலவு செஞ்சுட்டேன்னு சொல்லி வ வீட்டுக்கு வந்த உடனே பாட்டி என்னையும் மனோஜையும் கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறோம், அதனால தான் இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் நான் உங்ககிட்ட கடன் வாங்கினதெல்லாம் தெரிஞ்சு போச்சு, மறுபடியும் உதவி கேட்டு உங்ககிட்ட தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சா அப்புறம் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவாங்கல்ல, அதனால தான் நான் உங்ககிட்ட இப்போதைக்கு பேச வேண்டாம்னு நினச்சேன். என்னவா இருந்தாலும் நாளைக்கு நான் பார்லரில் போய் பேசுகிறேன், இப்போ ஃபோனை வைங்க, இப்போதைக்கு கதிரோட ஃபோட்டோ கிடைக்கல, கிடைச்சா நான் கண்டிப்பாக உங்களை தேடி வரேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை வைக்கிறாங்க. ரோகிணி இப்படி பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேட்ட பாட்டி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த ரோகிணி சிட்டின்ற ஆளுக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கா, முத்து மீனாவுக்கு முத்து மீனாவுக்கு ஏதாவது செய்யணும், அவமானப்படுத்தணும்னு நிறைய உதவியெல்லாம் செஞ்சிருக்கா போலயே. அப்போ யாரு என்ன ஏதுன்னு முத்துக்கிட்ட சொல்லி உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும். இந்த ரோகிணி குடும்பத்தில் எல்லார்கிட்டையும் நிறைய பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கா. இந்த ரோகிணி பணக்காரியா இருந்தா எதுக்காக வெளியில கடன் வாங்கணும்? இதை பற்றிலாம் இந்த விஜயாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு பாட்டி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க இங்கே மீனாவும் பாட்டிக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே பாட்டி, ஏமா மீனா, முத்து எப்பம்மா வருவான்? உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்ல, பாட்டி சீக்கிரமாகவே சவாரி முடிச்சுட்டு வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க பாட்டி, இங்கே சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் நம்ம உட்காந்து பேசலாம் பாட்டி அப்படின்னு மீனா சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே முத்து வந்த உடனே பாட்டிக்கிட்ட வந்து, என்ன பாட்டி மீனா சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா, எப்படி இருந்தது இன்னைக்கு அப்படின்னு கேட்க, எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் இந்த வீட்டு மூத்த மருமக ரோகிணி தான் சரியில்லை அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்துவும், என்ன பாட்டி சொல்ல வரீங்க, எனக்கும் அதில் சந்தேகம் இருக்க தான் செய்யுது, ஆனால் பார்லம்மாவை பற்றின உண்மையை தான் கண்டுபிடிக்க முடியல. அப்படி என்ன பாட்டி உங்களுக்கு வந்ததும் வந்த உடனே ரோகிணியை பற்றி தெரிய வந்திருக்கு அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைப்பா முத்து, மனோஜா இந்த ரோகிணி எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா போல. மனோஜ் இன்னைக்கு விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் கவனிச்சேன், மனோஜுக்கு இங்கே ரோகிணி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வந்ததா விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்க ரோகிணியை என்ன ஏதுன்னு அப்புறமா விசாரிக்கலான்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ரோகிணி உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தா சிட்டிக்கிட்ட எதுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு பாட்டி கேட்க, உடனே முத்துவும், என்ன பாட்டி சொல்கிறீங்க, இந்த பார்லலமா கடன் வாங்கின விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும், அதுவும் சிட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை முத்து, நான் மீனா கிட்ட காஃபி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு ரூமுக்கு போகலாமேன்னு இந்த ரோகிணி ரூம் பக்கம் வந்தேன். ரோகிணி அந்த சிட்டிக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா, நானும் எல்லாத்தையுமே கேட்டேன். அப்போ தான் இந்த ரோகிணி மீனா முத்துவை அவமானப்படுத்த நான் உங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கேன், நான் உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அந்த வட்டி பணத்தெல்லாம் நான் சரியாக தானே கொடுத்துட்ருக்கேன் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் இங்கே அந்த கதிரோட ஃபோட்டோவை கொண்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் தான் பணத்தை எப்படியாவது அவங்ககிட்டேருந்து வாங்கி தரணும் அப்படின்லாம் இந்த சிட்டிக்கிட்ட ரோகிணி பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டேன். எனக்கு ரொம்ப மனசே வந்து ச சரியில்லை, இந்த ரோகிணி ஏதோ தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கா போல, நீ தான் முத்து உண்மையை கண்டுபிடிக்கணும். ஆமாம் முத்து, இந்த சிட்டி யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பாட்டி கேட்க, உடனே முத்துவும், பாட்டி எனக்கு நல்லாவே தெரியும், இந்த ஏற்கனவே என் ஃபோன் வேற காணாமல் போச்சு பாட்டி. அந்த ஃபோன் எப்படியும் சிட்டி மூலமாக தான் சிட்டிக்கிட்ட யாரோ கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தான் இந்த சத்யாவை பற்றின உண்மை எல்லாமே வெளியில் வந்தது அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரி எனக்கு இப்போ இந்த பார்லலம்மா மேலே தான் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அப்போ இந்த பார்லலம்மா தான் என் ஃபோனை எடுத்திருப்பாங்க போல், உங்கள் சிட்டிக்கு இவங்க தான் உதவி செஞ்சுருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி மட்டும் ஏன்பா இந்த வீட்டில் இப்படி இருக்கா, நல்ல மருமகளாக பொறுப்பான மருமகளாக இருக்கிறாம இருக்காம இந்த ரோகிணி செய்கிற எதுவுமே எனக்கு சரியில்லை முத்து. முதல்ல அந்த சிட்டியை போய் பார்த்து உண்மை என்னன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும். அப்போ தான் ரோகிணி உண்மையாகவே பணக்காரி தானா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே இங்கே முத்துவுக்கு நல்லாவே புரிய வருது. பாட்டியே சொல்லிட்டாங்க. பாட்டிக்கும் அந்த பார்லலம்மா மேலே சந்தேகம் வந்துருச்சு. இனியும் நம்ம எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். பாட்டி இருக்கும்போதே அந்த சிட்டியை வெளுத்து வாங்கி உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி எல்லார் முன்னாடியும் ரோகிணி யாருன்றதை நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு முத்து. உடனே முத்து, பாட்டி நாளைக்கே கண்டுபிடிக்கிறேன் பாட்டி, கவலைப்படாதீங்க. இவ்வளோ உண்மையை நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு வந்து சொல்லியிருக்கீங்க, அப்புறம் நான் உண்மையை கண்டுபிடிக்காமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துவும், பாட்டி நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் நாளைக்கே அந்த சிட்டியை போய் பார்க்குறேன், உண்மையை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அந்த சமயம் அங்கே வந்த மீனாவும், பாட்டி வேண்டாம் பாட்டி, ரோகிணியை பற்றி ஏதாவது உண்மையை கண்டுபிடிக்கணும்னு அவங்க விஷயத்தில் தலையிட்டா ரோகிணி என்னையும் என் வீட்டுக்காரர் முத்துவையும் வாய்க்கு வந்தபடி பேசி அவமானப்படுத்துவாங்க, வேண்டாம் பாட்டின்னு சொல்ல, சும்மாரு மீனா, நீ இந்த வீட்டுக்கு ஒரு பொறுப்பான மருமகளாக இருக்க, ஆனால் ரோகிணியவும் அப்படி மாற்ற வேண்டாமா? ரோகிணி இங்கே விஜயா இருக்கிற ச விஜயா கொடுக்குற சப்போர்ட்டில் ரொம்பவே திமிரா வந்து நடந்துட்டுருக்கா. அதை எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செய்யணும். ரோகிணி யாருன்னு விஜயாவுக்கு தெரிஞ்சாதான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட மாட்டா. உன்னோட அருமையும் பெருமையும் அப்போ தான் இந்த விஜயாவுக்கு தெரிய வரும். விஜயாவுக்காகவாது கண்டிப்பாக ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வரணும் மீனா அப்படின்னு இங்கே பாட்டி சொன்ன உடனே இங்கே முத்து சொல்கிறாங்க, ஆமாம் மீனா சும்மாரு, நீ என் பாட்டி சொன்னதுக்கு அப்புறமா நான் இந்த விஷயத்தை இப்படியே சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. மீனா நினைக்கிறாங்க, இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ, இந்த ரோகிணியும் அப்புறம் நம்மளை சும்மா விட மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி பயந்துட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாரு. அடுத்த நாள் எப்பயும் போல் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வேலைக்கு கிளம்பும் போதே பாட்டி சொல்கிறாங்க, ஒவ்வொரு மருமகளும் அவங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு அப்புறமா வேலைக்கு போங்க. மீனாவால் மட்டும் எல்லா வேலையும் செய்ய முடியாது. நான் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் சொன்ன பேச்சை தான் நீங்கள் எல்லாரும் கேட்கணும். விஜயா ஓ மருமகளாக இருந்தாலும் சரி, நீ என் மருமக நீயா இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. மீனா நீ சமையலெல்லாம் செஞ்சுட்டல, நீ முதல்ல பூ கொடுக்க கிளம்பு. இங்கே துணி எல்லாத்தையும் ரோகிணி துவைக்கட்டும், மற்றபடி சின்ன சின்ன வேலையெல்லாம் இங்கே ஸ்ருதியும் செஞ்சுட்டு அப்புறமா எல்லாரும் வேலைக்கு கிளம்புங்க அப்படின்னு ஒவ்வொரு வேலையவும் வீட்டில் உள்ள மூணு மருமகளுக்கும் பிரித்து கொடுத்து ஒவ்வொரு வேலையாக பார்க்க வைக்கிறாங்க பாட்டி. இதெல்லாம் ஸ்ருதிக்கு கொஞ்சமும் பிடிக்கல. ஆனாலும் பாட்டி சொன்னதால் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்க ரோஹிணிக்கு மட்டும் அவ்வளோ கோவம் வருது. இங்கே முத்துவும் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இங்கே சவாரிக்கு கிளம்புறேன்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இங்கே சிட்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சிட்டி அங்கே வட்டி பணத்தெல்லாம் வாங்கிட்டு ஆஃபீஸ்க்கு வராரு. அந்த சமயம் முத்து வந்து நிற்க உடனே சிட்டியும், முத்து உனக்கு என்ன இங்கே வேலை, நீ என்ன என்ன தேடி வந்திருக்க, ஏதாவது பண உதவி தேவைப்படுதா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க உடனே முத்துவும், நான் உன்கிட்ட பணம் பணம் வாங்க போகிறேனா, நீ ஏன் மற்றவங்களுக்கு தேவையில்லாமல் பணம் கொடுத்து இப்போ அவமானப்பட்டு நிற்கிற, என்னால் எத்தனை முறை நீ அவமானப்பட்டாலும் திருந்தவே மாட்டியா? ஆமாம், அந்த ரோகிணி நிறைய கடன் வாங்கியிருக்காங்க போல அப்படின்னு கேட்கும்போது, நான் ரோகிணிக்கு கடன் கொடுப்பேன், அவங்களுக்கு நிறைய உதவி செய்வேன், அதை எதுக்கு நீ வந்து கேட்குற முத்து? ஒரு விஷயம் தெரியுமா முத்து, உன்னையும் மீனாவையும் மீனா குடும்பத்தையும் நான் மட்டும்தான் அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என் கூட சேர்ந்து ரோகிணியும் எனக்கு நல்லாவே உதவி செஞ்சிட்ருக்காங்க தெரியுமா? அவங்க என்கிட்ட ரெண்டு மூணு லட்ச ரூபா பணத்தை கடனாக வாங்கியிருக்காங்க. ஆனால் வட்டி பணத்தை சரியாக வந்து தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னோட ஃபோன் எப்படி என்கிட்ட வந்தது தெரியுமா? அந்த ஃபோன் மூலமாக அந்த சத்யாவோட வீடியோ எல்லாருக்கும் வரும்படி செஞ்சதே நான் தான். அந்த ஃபோனை கொண்டு வந்து கொடுத்தது உன் வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணி தான். இதெல்லாம் உனக்கு தெரியாதுல்ல, இப்போ தெரிஞ்சுக்கோ. ரோகிணி ரொம்ப நல்லவங்க மாதிரி வீட்டில் இருப்பாங்க, ஆனால் வெளியில் ரோகிணி செய்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, அதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, அந்த பார்லர் அம்மாவா என்னுடைய ஃபோனை கொண்டு வந்து கொடுத்தாங்க? எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்தது, அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனால் இப்படி நீயே உண்மையெல்லாம் சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு முத்து சொல்லும்போது, அது மட்டும் இல்லை, அந்த ரோகிணி கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன செஞ்சாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க எல்லாமே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க எனக்கு உதவி செஞ்சிட்ருக்கிறதுனால அந்த ரோகிணியை பற்றின உண்மையை நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். ஆனால் உன் ஃபோன் என்கிட்ட தான் வந்தது, அந்த ஃபோனை கொடுத்தது வேற யாரும் இல்லை, உன் வீட்டில் இருக்க ரோகிணி தான். நான் அப்பப்போ ரோகிணிக்கு உதவி செய்வேன், அவங்களும் உங்களை அவமானப்படுத்த எனக்கும் உதவி செய்வாங்க, இப்படி தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அப்போ ரோகிணிக்கு உதவி செய்கிறதெல்லாம் நீ தானான்னு கேட்க, ஆமாம், அந்த கதிர் வந்து வாங்கிட்டு போன முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லி ரோகிணி பொறுப்பை என்கிட்ட தானே கொடுத்துருக்காங்க, உங்களெல்லாம் நம்பாமல் ரோகிணி என்கிட்ட தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே எங்கள் சிட்டி சொல்ல, கோவத்தில் இருந்த முத்துவும் சிட்டியை வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு இங்கே வெளுத்து வாங்கி, யார் ஃபோனை எடுத்து யாரை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற, என் ஃபோனுங்க இப்போவே என் ஃபோனை திருப்பி கொடு அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்குடனே சிட்டையும், அந்த ஃபோனெல்லாம் இப்போ என்கிட்ட இல்லை, அந்த ரோகிணி வாங்கிட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறமா வேற எந்த பிரச்சனையும் நான் தான் உனக்கு செய்யலையே, அப்புறம் எதுக்கு இங்கே வந்து என்ன இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்க, ஏற்கனவே இப்படி நீ செய்ய போய் என் கூட இருக்கிறவங்களே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, அதான் உண்மையை சொல்லிட்டேனே, முதல்ல இங்கேருந்து கிளம்பு முத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக சிட்டி பேச அங்கேருந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட முத்துவும் வீட்டுக்கு கிளம்பி வராரு. வீட்டுக்கு வந்த முத்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, பாட்டி அந்த பார்லலம்மா எங்கே பாட்டி, இன்னைக்கு அவங்கள சும்மா விட போகிறதில்லன்னு சொல்ல, அந்த ரோகிணி இப்போதான்ப்பா பார்லருக்கு போயிருக்கா, என்னாச்சு முத்து, அந்த சிட்டியை போய் பாத்தியா, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்கும்போது, உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, என் ஃபோனை எடுத்தது அந்த பார்லலமா தான், ஏதோ என்னையும் மீனா குடும்பத்தையும் அவமானப்படுத்த அந்த பா சிட்டி கேட்ட மாதிரியே ஃபோனை கொண்டு போய் கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ ஃபோன் கூட அந்த பார்லர் கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வரட்டும், என் ஃபோன் எடுத்த ரோகிணியை நான் இன்றைக்கி சும்மா விடவே மாட்டேன். என்ன வேலை செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க பாட்டி, இவங்களால வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தது தெரியுமா? எங்கள் அப்பாவோட முப் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை பணத்துக்காக முப்பது லட்ச ரூபா பணத்தை வட்டியோட வாங்கின இந்த ரோகிணி திட்டம் போட்டு மனோஜுக்கு கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்கள நாங்கள் மன்னிச்சுக்கிட்டே இருக்க போயிட்டு இந்த ரோகிணி செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த தடவை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக நடந்த எல்லாத்தையும் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு முத்து. உடனே பாட்டியும், இன்னைக்கு ரோகிணி வரட்டும் முத்து, நானே கேள்வி கேட்குறேன், எதுக்காக இப்படி செய்யணும்னு கேட்குறேன். இந்த ரோகிணி செய்கிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தெரியலையேப்பா, எல்லா இடத்துலையும் கடன் வாங்குறது இதெல்லாம் என்ன பொறுப்பாக இருக்கிற மருமக செய்கிற வேலையாப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு போன விஜயாவும் வீட்டுக்கு வராங்க. இங்கே ஸ்ருதி ரவின்னு எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வந்த உடனே ரோகிணி மட்டும் வந்த உடனே இங்கே மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா கொஞ்சம் ஜூஸ் போட்டு தரீங்களா, நிறைய வேலை இன்னைக்கு, கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏம்மா பார்லல்லம்மா நீங்களும் இந்த வீட்டோட மருமக தான், நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்க முடியாதா, மீனா தான் உனக்கு ஜூஸ் எல்லாம் கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி அப்படி இல்லை பாட்டி, எப்பயுமே மீனா தான் கிச்சன்லேயே நிற்பாங்க, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை, நானே போட்டுக்கிறேன் பாட்டி, ஜூஸ் எல்லாம் நானே போட்டு குடிச்சிக்கிறேன், உங்களுக்கும் கொண்டு வரட்டுமான்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒரு உண்மையை சொல்லு, நீ நிஜமாவே பணக்காரி தானா, உங்கள் அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் செய்கிறாரா என்ன, இல்லை இதெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தினாதான் விஜயா உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவான்னு குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கியா, பொறுப்பே இல்லாத மருமகளாக இருக்க அப்படின்னு இங்கே ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. உடனே அங்கே வந்து விஜயாவும், என்னாச்சுத்த ரோகிணி என்ன தப்பு செஞ்சா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், என்ன தப்பு செய்யலைன்னு கேளுங்கம்மா, என் ஃபோனை காணோன்னு அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்ல, ஆனால் எதை பற்றியுமே தெரியாத மாதிரி இருந்தாங்கல்ல இந்த பார்லம்மா, என் ஃபோனை எடுத்தது இவங்க தான், சிட்டியை இன்னைக்கு வெளுத்துவாங்க பார்லம்மா, எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு முத்து சொல்லும்போது இங்கே ஒன்றுமே சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலையும், என்ன முத்து சொல்கிற, அந்த சிட்டி மூலமாக உனக்கு உண்மை தெரிய வந்துச்சா, என்ன உண்மை அப்படின்னு கேட்குறாரு. என் மேலேயும் மீனா மேலேயும் இருந்த கோவத்தில் என்னை அவமானப்படுத்துறதுக்காக என் ஃபோனில் இருந்த அந்த சத்யாவை பற்றின வீடியோ வெளிவந்ததுலப்பா, அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணியும் சத்தி இந்த சிட்டியும் போட்ட திட்டம் தான்ப்பா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தான் தேவையில்லாமல் என்ன இப்படி வந்து அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் நான் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிட்டேன், ஆனால் இந்த ரோகிணி நம்ம வீட்லேயே இருந்துக்கிட்டு நமக்கே தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்காங்கப்பா. இங்கே பாட்டிக்கு ஏற்கனவே ரோகிணி மேலே சந்தேகம் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு பாட்டி நினச்சாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரோகிணி அந்த சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க, வட்டி பணத்தையும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கதிர் கதிர் மூலமாக இவங்க ஏமாந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை கூட அந்த சிட்டியை வச்சு தான்ப்பா எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னையும் மீனாவையும் நம்பாத இந்த ரோகிணி அந்த சிட்டியை மட்டும்தான் ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு நீங்களே கேளுங்கம்மா அப்படின்னு முத்து சொல்கிறாரு.
இங்கே கோவமாக இருந்த பாட்டி ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்கி, என்ன செஞ்சு வச்சிருக்க? இங்கே முத்துவோட ஃபோனை எடுத்து அங்கே நீ அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்காக முத்து மீனான்னு எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சியா? இந்த வீட்டோட மருமக தானே நீ, அப்புறம் என்ன அந்த சிட்டிக்கிட்ட போய் பேசுறது அவனுக்கு உதவி செய்கிறதுன்னு தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்க? கடன் வாங்கியிருக்கியே, இதெல்லாம் விஜயாவுக்கு தெரியுமா? என்ன விஜயா, நீ சொல்லி தான் ரோகிணி கடன் வாங்கி கொடுத்தாளா அப்படின்னு கேட்க, அத்தை எனக்கு ஒன்றும் தெரியாது அத்தை, இந்த ரோகிணி வெளியில என்ன செய்யறா எங்கே போறான்னு கூட தெரியாம தான் இந்த ரோகிணியை நம்பிட்டு இருக்கேன். ஆனால் இவ கடன் வாங்கியிருக்காளா? ஏன் ரோகிணி இதெல்லாம் உண்மையா? நீ அந்த சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்கினியா? எதுக்காக கடன் வாங்கினா? அந்த பணத்தை என்னதான் செஞ்ச, உண்மையை சொல்லு அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் கோவமா கேட்க பாட்டி சொல்றாங்க, அதை எப்படி சொல்லுவா விஜயா, இங்கே ரோகிணி ஓ மருமகளாச்சே, நீ ஏன் இப்படி தானே எனக்கு மதிப்பும் மரியாதையும் தராமல் இருப்ப, நான் வந்தால் மட்டும்தான் ரொம்ப நல்லவ மாதிரி பேசுவேன், ஆனால் அதே மாதிரி தான் ரோகிணியும் உன்னையும் ஏமாத்திட்டு இருக்கா. இப்போ கேள்வி கேளு, இந்த கொஞ்சமாவது கல்யாணத்துக்கு முன்னாடி விசாரிச்சிருந்தா ரோகிணியை பற்றின உண்மை அப்போவே தெரிஞ்சிருக்கும். நீ பணம் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்ச, இப்போ குடும்பத்தையே ஒன்று ஒன்றா ஏமாத்திட்டு இருக்கா. எதுக்காக முத்து ஃபோனை எடுத்து கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்தான்னு முதல்ல கேளு. சிட்டிக்கிட்ட எதுக்கு இந்த ரோகிணி போய் முதல்ல உதவிக்குன்னு கேட்கணும்? வீட்டில் இருக்க இந்த மீனாவை நம்புறதில்ல, முத்துவை நம்புறதில்ல, ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற சிட்டிக்கிட்ட இவ எதுக்கு உதவி கேட்டு போகணும்? நீ ஏன் கேட்டு பதில் சொல்ல சொல்லு அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே பாட்டி சொல்ல, உடனே விஜயாவும் அதான் எங்கள் அத்தை கேள்வி கேட்குறாங்களே என்ன ஏதுன்னு சொல்லு, எனக்கும் இப்போதான் சந்தேகமாக வருது, நீ உண்மையாகவே பணக்காரியாக இருந்தா அந்த சிட்டிக்கிட்டெல்லாம் போய் கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, நீ கேட்ட உடனே உன் மாமா பணத்தை அனுப்பியிருப்பாரே, அப்படி இருக்கும்போது மனோஜுக்கும் எனக்கும் தெரியாமல் இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்க. மனோஜ் ஏற்கனவே சொன்னான், இப்படிதான் மா ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த ரோகிணி ஏமாத்திட்டு இருக்கா, உண்மையை கண்டுபிடிச்சு என்ன ஏதுன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறான்னு, நீ பதில் சொல்லலைன்னா இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்பவே கோவமா இருந்த விஜயா மட்டும் இல்லாமல் பாட்டியும் முத்துவும் சேர்ந்து உண்மையை கண்டுபிடிச்சதால ரோகிணியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே உடனே ரோகிணியும் பதில் பேச முடியாமல் நான் இப்போ ஏதாவது சமாளிக்கணும்னு நினச்சி ஏதாவது உண்மையை சொல்லிட்டேன்னா அப்புறம் வசமாக மாட்டிப்பேன், நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, எங்கள் அம்மா பக்கத்து ஊரில் இருக்காங்க, நான் சொன்னது எல்லாமே பொய்ன்றதை கண்டுபிடிச்சிருவாங்களே. ஊர்லேருந்து வந்த பாட்டி வந்த உடனே என்னை ரொம்ப சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால முத்துவும் ஒவ்வொரு உண்மையவா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க, இவங்க எல்லாம் நான் சொல்கிறத நம்புவாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி.